யோஸ் வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் மாடு சந்தைக்கு வந்திருக்கோம். அந்தியூர் மாடு சந்தை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு ஒம்பது மணி பத்து மணி வரைக்கும் சந்தை இருக்கும். சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே இருக்கிற ஒரு சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற மாடுகள்லாம் வரும். ரொம்ப பெருவள மாடுகள் இருக்காதுன்னு வைங்களேன். ஒரு ஒரு ஆவரேஜான மாடுகள், நார் நார்மலான மாடுகள் இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லாமே வளர்ப்பு கன்றுகள் தான் வரும். வளர்ப்பு மாடு, கன்று கன்றுக்குட்டி, சென மாடு, கறவை பிடிக்கிற மாடுகள் தான் இன்றைக்கி அதிகமாக வரும்னு வைங்களேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தை நம்ம வந்தால் கொஞ்சம் லேட்டு. பட் எல்லா மாடுகளும் பெரும்பாலும் விற்றுட்டாங்க. பட் இருந்தால் ஒரு சில மாடுகள் இருக்குது. நம்ம இதோட விலை நிலவரத்தை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அந்த மாடு என்ன விலைங்க சொல்லுது?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்ங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா.
எத்தனை பல்லுண்ணா மாடு?
பல்லு முகப்பல்லு மூணாம் நேற்று மூணாம் நேற்று சிந்து ஒரிஜினல் ஜெர்சி சிந்து மாடுங்க.
மூணு பல்லு, மூணா நேற்றுங்க. ஆனால் வந்து சிந்துங்களா ஜெர்சிங்களா? ஒரிஜினல் சிந்து மாடு.
ஆமாம்.
விலை என்ன சொல்கிறீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறீங்க. பால் எப்படிங்கண்ணா?
பால் ரெண்டு நேரம் ஒரு ப- பத்து லிட்ரு.
இப்போ காலையில் ஒரு அஞ்சு, சாயங்காலம் அஞ்சு பார்க்கலாங்க.
ஆ, சாயங்காலம் அஞ்சுங்க.
மாடு செனைங்களா?
சென்னைங்க.
எத்தனை மாதம் செனைங்கண்ணா?
இப்போ இன்னொரு ப- இருபது நாள் ஆகுங்க.
ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் கன்று போட்டுங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேங்கண்ணா. மாடு நல்லா ஒரு உடம்பு கட்டு அருமையாக இருக்குதுண்ணா.
ஆ, உடம்பு கட்டு நல்லா இருக்குங்க.
இதை கொடுக்கலான்னா என்ன விலைண்ணா கொடுக்கலாங்க?
ஒரு ஐம்பது ரூபாய்னா கொடுத்துடலான்ட்டு.
ஐம்பது ரூபா ஃபைனல் பண்ணிக்கலாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்கண்ணா. இன்னைக்கு ஒரு மாடு தான் கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஆ, ஒன்று தான் கொண்டு வந்துருங்க.
சரி சரி சரிங்க. கடைசியாக ஒரு ஐம்பது ரூபாய்னா கடைசியாக ஃபைனல் பண்ணிக்கலாம்.
ஆ, ஐம்பது ரூபாய்னா ஃபைனலாக கொடுத்துடலான்ட்டு.
ஓகே. நம்மகிட்ட என்ன மாடு இருக்குதாண்ணா?
என்னங்க இருக்குங்க, வீட்டில் இருக்குங்க.
வீட்டில் என்னென்ன மாடு வச்சுக்கிறீங்கண்ணா?
சிந்து மாடு தாங்க, கருப்பு சட்டை.
சிந்து மாடு, சிந்து கருப்பு சட்டை இதெல்லாம் வச்சுக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதில் என்ன விலை வருங்க?
ஒரு அறுபது அறுபத்தஞ்சி ஐம்பது.
அறுபது அறுபத்தஞ்சுக்குள்ள ஐம்பது.
ஆமாங்க.
நம்மளை வேணால் கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா? நம்ம எந்த ஊருங்கண்ணா?
ஆ, பண்ணலாங்க. குறிச்சிங்க.
குறிச்சி.
குறிச்சி.
அந்தியூர் பக்கத்தில் குறிச்சிங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்கண்ணா. நம்ம பேருங்க?
பிரகாசம்.
பிரகாஷ்.
பிரகாசம்.
கான்டாக்ட் நம்பர்ண்ணா?
கான்டாக்ட் நம்பர் உங்கள்கிட்ட அனுப்பி.
Triple nine four nine six two eight two nine.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நம்பருக்கு கூட கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு வரலாமாண்ணா? நீங்கள் சந்தைக்கே தான் பார்க்கணுமா?
ஆ, இல்லை, சந்தையில் வாங்கிக்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் உங்கள் மாட்டுக்கு வாங்கிப்போம்.
வீட்டில் வந்தாலும் பார்த்துக்கலாம். வீட்டில் வந்தாலும் பார்த்துக்கலாம். ஆனால் ஃபோன் பண்ணிட்டு வரணும் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேங்கண்ணா. மாடு வந்து கடைசி ஒரு ஐம்பது ரூபாய்னா ஃபைனல் பார்த்து சொல்கிறேன். அப்படி வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணலாம். இன்னும் அண்ணாட்ட வந்து இன்னும் இதே மாதிரி ஜெர்சி க கச்சப்பெல்லாம் இருக்க மாட்டிருக்கு. வேணுங்கிற நேரில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பாருங்கள். ஆ வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நம்ம என்ன விலைங்க சொல்லுது மாடு? கச்சப் மாடுங்க
இது ஹெச்எப் வந்து முப்பத்தெட்டு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி எட்டு ரூபா சொல்லிக்கிறீங்க.
ஆமாம், முப்பத்தி ரெண்டாயிரத்து கேட்குறாங்க.
ஆமாங்க.
ஒரு முப்பத்தஞ்சு வந்தால் கூட கொடுத்துடலாம்.
முப்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி அஞ்சு வந்தால் கொடுத்துடலாம்.
முப்பத்தஞ்சு வந்தால் கூட கொடுத்துடலாம் கொடுத்துடலாங்க.
முப்பத்தி அஞ்சு வந்தால் கொடுத்துடலாம். என்ன செனையாண்ணா?
இல்லை, கை கறவைங்க.
கை கறவைங்க. இப்போ பால் எவ்வளோ இருக்கும்?
ஒரு அஞ்சு லிட்டர் அஞ்சு லிட்டர் வருங்க.
ஒரு வேலைக்கு அஞ்சு லிட்டர் பார்க்கலாம், பத்து லிட்டர் பார்க்கலாங்க.
அஞ்சு நேரத்துக்கு அஞ்சு லிட்டர்.
ஓகே.
மூணா நேற்று மாடு டெஸ்ட் இருந்தாலும் இருக்கலாம்.
மூணாம் நேற்று மாடு எடுத்துங்க. பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு முளை வரும். அரை கடை வரும்.
பல்லு முளை பல்லு பல்லு வந்து முளை பல்லுங்க.
முளைப்பல்லுங்க.
ம், ஓகே. இது என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
அரை கடை.
கரெக்டாக முப்பத்தஞ்சுனா கொடுத்துலாங்கிறீங்க.
முப்பத்தஞ்சுனா ஃபைனலாக கொடுத்துடலாங்க.
எவ்வளோங்கண்ணா?
இது செவலை இருபத்தெட்டு ரூபா சொன்னேன், முப்பது ரூபா சொல்லி.
இருபத்தி எட்டு ரூபா.
ஆமாங்க.
முப்பது ரூபா சொல்லி இருபத்தெட்டு ரூபாய்க்கு வந்துக்கிறீங்க.
ஆமாம், இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்குறேங்க.
இருபத்தி ஆறு கேட்குறேன்.
ரெண்டாயிரம் ரூபா வித்தியாசத்தில் இருக்குதுங்க.
ரெண்டாயிரம் வித்தியாசம் நிற்கிது.
ஆமாங்க.
ஓகே. இது சென்னையான கேட்குறேண்ணா?
இது கை கறவை தாங்க.
இதுவும் கேட்குறதா தாங்க.
ஒரு அஞ்சு லிட்டர் வருங்க இதுங்க.
ஓ, அஞ்சு அஞ்சு லிட்டர் பார்க்கலாங்க.
ம் நாலு எப்படி பார்த்தாலும் நாலு லிட்டர் குறையாது குறையாது.
நாலு லிட்டருக்கும் குறையாது. ஓகே. ரெண்டு மாடுக்கு நல்லா அருமையான கலர் தாங்க.
ஆமாங்க. நம்ம நிலவரம் கம்மிங்க.
வளர்ப்புக்கேற்ற மாடுங்க. இன்றைக்கி ரொம்ப கம்மி நிலவரம்.
மாடு வாங்குறதுக்கு கிராமத்தில் ஆள் இல்லை.
வாங்க போன வாரமும் ரொம்ப டல் எடுத்தது தானே?
போன வாரம் டல்லுங்க, இந்த வாரம் டல்லு.
இந்த வாரம் டல்லு. மாடு இந்த ரெண்டு வாரமாக விலை குறைஞ்சே தான் போச்சு.
ரெண்டு மூணு வாரமாகவே டல்லுங்க.
ம் ம் ஊருக்குள்ளே வாங்க முடியலைங்கிறீங்க.
ஊருக்குள்ள வாங்க முடியறதில்ல, கிராமத்தில் வாங்க முடியறதில்ல.
வாங்க முடியல.
இங்கே பார்த்தா விலை கேட்கறக்கு ஆள் இல்லை,
அதாவது நீங்கள் வாங்க போகிற லோக்கல் போய் வாங்கினீங்கன்னா விலை அதிகங்கிறீங்க.
விலை அதிகமாக இருக்குதுங்க.
சந்தையில் பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்குதுங்கிறீங்க.
கம்மியாக இருக்குது.
அது சா இவ்வளோ ஊருக்குள்ளே வாங்கி வியாபாரம் பண்ணா கம்முனு சந்தையில் வாங்கி வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. சந்தையிலே ரெண்டு வாங்கினா மாட்டுக்கு ஐநூறு ஆயிரம் தான் விற்றுக்கலாங்க, பயம் இல்லாத.
விற்றுக்கலாம். சந்தையில் வாங்கி விற்றோம்னா விற்றுக்கலாம் கம்முனு.
ஆமாங்க. ஊருக்குள்ள எல்லாம் கிராமத்தில் வாங்கி மாடு சந்தை விற்க முடியாது.
இந்த லோக்கலில் வாங்கினா ம் ம். நம்ம ஊருக்கு சந்தைக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது வித்தியாசம்?
ஏன்னா இங்கே எங்களுக்கு மங்களாப்பூருங்க.
இல்லைங்க, நம்ம சந்தைக்கு விலைக்குமே ஊர்க்காட்டு விலைக்கும் எவ்வளோ வித்தியாசம் வருங்க?
சரி, நம்ம வித்தியாசமாக இருக்குது. மாட்டுக்கு பத்தாயிரம் கூட கம்மியாக வருதுங்க, பத்தாயிரம் கூட கம்மியாக வருது.
பத்தாயிரம் ஏமாந்துட்டு முடிஞ்சுது.
முடிஞ்சு போயிருங்க.
ஓகே. ரைட்.
நிலவரம் ரொம்ப டல்லாக இருக்கு.
ஒரு ரெண்டு மாடு மாட்டிச்சுன்னா வியாபாரம் முடிஞ்சுதாண்ணா?
ஆமாங்க. சின்ன ஆளுகெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
ஒன்றும் பண்ணவே முடியாது.
நாம் லட்சக்கணக்கில் போட்டு பெரட்டுறதுனால தாங்குது.
ம். இலை இலை ஏறுமாண்ணா?
விலை எங்கெங்கே நிலவரம் ஏறுற மாதிரி தெரியல தெரியலைங்க.
ஏற மாதிரி தெரியல. ம் ம்.
இதெல்லாம் அறுபது அறுபத்தையாயிரத்துக்கு விற்கிற மாடு செனை பேர்.
ஓ, சென்னையாக இருந்தால் அறுபதாயிரத்து அறுபத்தாயிரத்துக்கு போகும்.
அறுபத்தையாயிரம்
இன்றைக்கி வந்து முப்பத்தி அஞ்சுக்கு நாற்பதுக்கு ஒரு இடம் கிட்ட தான் இருக்குது.
ஒரு ஏட்டம் கட்டுறாங்க.
ஓகே ஓகே.
முப்பத்தஞ்சில் உடச்சி கேட்குறாங்க, முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்குறாங்க.
உடச்சி கேட்குறேன். ம் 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 ம். ஓகேங்க. குருணா சமையல் மாடுகள் கொண்டு போனீங்களா?
ஆ கொண்டு போகணும் கொண்டு போகணும்.
விலைக்கு பரவாயில்லைங்களாங்க?
சும்மாரா இருந்ததுக்கு மழை மழை வந்து சீர் கெட்டு போச்சு.
அதான் அங்கேயும் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்களா? சரியில்லைன்ட்டாங்க.
மழை வந்து கெட்டு போச்சு.
ஓகே ஓகேங்க. ஆனால் இது சரியாகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆயிருங்களா?
என்னங்க?
இன்னும் ஒரு மாதம் ஆயிருங்களா வியாபாரம்? நான் கொஞ்சம் சூடு பிடிக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆயிரும்.
ஆமாம், கொஞ்சம் சூடு பிடிக்க ஒரு மாதம் ஆகுது. பால் விலையும் குறைச்சிட்டாங்க.
பால் விலை குறைச்சிட்டாங்களா?
பால் விலை ரெண்டு ரூபா குறைச்சிட்டாங்க லிட்டருக்கு.
ஓ, சரி சரி சரி.
அதனால் ஆமாங்க, பால் விலையும் குறை விலை ஏறுங்க.
ஓ, அதோட எஃபெக்ட் தான் இதெல்லாம். ஆனால் பால் விலை கொஞ்சம் இருக்குது, மாட்டுக்கு விலை குறையல.
பால் விலை குறைச்சதுனால தீன் விலை ஏச்சாகி போச்சு, பால் விலை கம்மியாக போச்சு.
ஓ ஓ சரி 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 சரி. இதுதான் பிரச்சனைங்க.
ஆமாங்க.
ம். சரிண்ணா, ரொம்ப நன்றி. ரொம்ப தெளிவாக சொன்னீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா, நம்மகிட்ட மாடு இன்னைக்கு தானே நம்மகிட்ட?
ஆ மாடு இருக்குதுங்க.
நம்ம எந்த ஊருங்கண்ணா?
டிஎன் மலைங்க.
டிஎன் பாளையம். நம்ம மாடு வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்க.
நம்ம பேருங்கண்ணா? மணி.
மணிங்க, வேலுமணி. வேலுமணின்னு சொல்லுங்க, மணின்னு தான் சொன்னால் தெரியும்.
மணின்னு சொன்னால் தெரியும். டிஎன் பாளையம், இந்த டிஎன் பாளையத்தில் எவ்வளோ இருக்குங்க?
முன்னாலேயே பாரியம்மன் ஸ்கூல் கிட்ட
பாரியம்மன் ஸ்கூல் பக்கத்துலேயே வீடு. ஓகே, ரெண்டு நம்ம நேரில் வந்தாலும் பார்க்கலாமா? அண்ணா, நம்மளை பார்க்கலான்னா கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
கான்டாக்ட் நம்பர்
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு முப்பத்தி எட்டு. இந்த நம்பர் வேணும் கான்டாக்ட் பண்ணி நேரில் வரலாங்க.
கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
கொடுத்துடலான்ட்டு.
ஐம்பத்தி அஞ்சு ரூபா விலை சொல்லுதுங்க.
ஆமாம்.
ஓகே. இந்த செவலைங்கண்ணா
இது முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பது ரூபா சொல்லிக்கிறீங்க. இது செனையானா கைக்கிறேன்?
அது அது சென மாடு கன்று, இது கன்று மாடு.
செனை மாடுங்க. ஓ, இது கன்று மாடுங்களா? கன்று கொண்டாங்களா மாடு மட்டுமாண்ணா?
ம். இல்லை, என்ன கன்று இருக்குது, நான் கன்று இருக்குது.
ஓ, கன்று அந்த பக்கம் இருக்குங்களா?
ம்.
காளைங்களா கிடாரியாண்ணா கன்று?
கன்று கிடா இருக்குது.
கிடாரி கன்று. இது எவ்வளோ பால் எப்படின்னு இப்போ வருதுங்க?
பால் வந்து கன்று இது நேரம் நவால் வரும்.
ஒரு நேரத்துக்கு நாலு லிட்டர் பார்க்கலாம்.
ஆ ஆமாம்.
ஓகே. ஒரு நாளைக்கு வந்து ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம்.
ஆ எட்டு லிட்ரு வரும்.
எப்படி எப்படி என்ன விலைங்க ஃபைனல் பண்ணலாங்க?
இது வந்து முப்பது ரூபாய்னா கொடுத்துருவோங்க.
ஒரு முப்பது முப்பதுலேருந்து ஒரு ஹெச்சு கம்மினா கொடுத்துடலாம்.
ம்.
ஆ இதுங்கண்ணா இந்த
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்கன்னா ஐம்பது ஐம்பதுக்கு கீழே கொடுக்க மாட்டோம். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தான்.
ஐம்பதுக்கு மேலேனா பா பேசலாம்.
ஆமாம்.
சரி, பல்லு சேர்ந்துருச்சாண்ணா?
ஆ பல்ல இப்போ தான் கடை உளுந்து முளைச்சிருக்கு.
ஓ, சரிங்க சரிங்க சரிங்க. இது பால் எப்படின்னு எதிர்பார்க்கலாம் நம்மளுது? இது
பால் இது ரெண்டு நேரம் ரெண்டு நேரம் பத்து லிட்டர் வரும்.
பத்து லிட்டர் பண்ணலாம். ஓகே ஓகேங்க. நம்ம உள்ளூர் மாடாண்ணா?
ம்.
உள்ளூர் மாடு இல்லைண்ணா?
இல்லைங்கண்ணா, இது மாடு இங்கே வாங்கினது பெருவா வல்லபூர் வாங்கினது.
ஓ, சரி சரி, ஓகே. ஆ ஓ, வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க.
வாங்கி நான் வாங்கி வா வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஓகேண்ணா. நம்மளது வியாபாரமாண்ணா?
ஆமாங்க, வியாபாரம்.
நம்மளது என்ன மாடு இருக்குதாண்ணா வீட்டில் இருக்கு.
இன்னும் மாடு வீட்டில் இருக்குங்க.
நம்ம மாடு வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ம்.
மாடு வேணும் நம்மளை கான்டாக்ட் பண்ண ஃபோன் பண்ணலாங்களா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாம் பண்ணலாம்.
நம்ம எந்த ஊருங்கண்ணா?
கண்ணு பவானிட்ட ஊராட்சி கோட்டை.
ஓ, ஊராட்சி கோட்டை. ஊராட்சி கோட்டை இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ரைட்ண்ணா. நம்மளது கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
ஆ தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி இரநூத்தி எண்பது எழுநூற்றி தொண்ணூறு.
தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சு இரநூத்தி எண்பது எழுநூற்றி தொண்ணூறு. நம்ம பேருங்க?
நாச்சிமுத்து.
நாச்சிமுத்து. நாச்சிமுத்து ஊராட்சி கோட்டை மலை பக்கத்தில் வந்தால் ஃபோன் பண்ணிட்டு வந்து பார்த்துக்கலாம்.
ம் ம் பார்த்துக்கலாம். ஃபோன் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா ஊராட்சிக்குள்ளே வந்து கேட்டால் அது நாச்சிமுத்து மாட்டை கேட்டால் ஆறு எல்லாத்துக்கும்
ம் மாட்டாருன்னு கேட்டால் எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே ரைட். நம்ம வந்து அங்கே பெரிய ஒரு இடமே வந்து நம்ம ஊ ஊராட்சி கோட்டை மலை.
ம்.
அங்கே வந்து நம்ம நாச்சிமுத்து அண்ணன் நம்மளோட மாட்டாருன்னு கேட்டால் எல்லாருமே சொல்லிடுவாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் ஆ சொல்லிடுவாங்க.
அங்கே வந்தாலும் பார்த்துக்கலாம், சந்தைக்கு வந்தால் பார்க்கணுமாண்ணா? அங்கே வீட்லேயும் பார்க்கலாம்.
சந்தை இல்லை இல்லை, வீட்டில் வந்தாலும் மாடு, வீட்லேயும் மாடு இருக்குது.
வீட்டில் இப்போ நம்மகிட்ட எத்தனை மாடுங்கண்ணா இருக்குது?
அஞ்சு மாடு இருக்குங்க.
அஞ்சு மாடு. என்ன நேரம் என்ன மாடு? நல்லா ஹெச்எப்புங்களா இது மாதிரி?
எல்லாம் இதே க இது சுத்தமான ஜாதி ஹெச்எப்பில் ரெண்டு ரெண்டு இருக்குது.
சரிங்க. ஹெச்எப் என்ன விலைங்கண்ணா வரும்?
அப்புறம் ஹெச்எப்லாம் எழுபது ரூபாய்க்கு வரும்.
எழுபது ரூபாய்க்கு பக்கம் வரும். ஓகே. ஏன்னா நிறைய பேர் ஹெச்எப் கேட்குறாங்க, ஒரிஜினல் ஹெச்எப்னு கேட்குறாங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
ஆ எழுபது ரூபாய்க்கு மேலே வரும்.
அப்புறம் மீதி மாடுங்கண்ணா?
மீதியெல்லாம் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாற்பது.
ஐம்பது ஐம்பத்தஞ்சு. ஓகே. நம்ம சிந்து மாடு இருக்குது.
ம் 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 வாங்கிக்கலாம்.
ஓகே ரைட். வேணுங்கிறீங்க நம்ம அண்ணனை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போகலாம். அதான் காலையில் ஒரு ஏழு மணிக்கு மேலே வந்து பார்க்கலாங்களா?
ம் காலையில் க போ வர்றதுனா ஃபோன் பண்ணிட்டு வரணும்.
ஃபோன் பண்ணிட்டலாம்.
இல்லை நான் அஞ்சு மணிக்கு கிளம்பிடுவேன்.
Okay right. Phone பண்ணி கேட்டு நம்ம நேரில் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்கண்ணா. ஓகே. மாடு அருமையாக இருக்குதுண்ணா.
எதுக்கு அப்படி இருக்கிற?